ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். இந்த double five double five angel number வந்து என்ன மீன் பண்ணுது அப்படின்னா, நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான அடிப்படையான விஷயங்கள் நடக்கும். அந்த அடிப்படையான விஷயங்கள் வந்து நடக்கிறப்போ ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் அந்த இடத்துல இருக்கும். அப்போ வந்து நம்ம நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு, நம்மளோட கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்டெப் போயிட்டுருக்கோம்ல, அப்போ வந்து நமக்கு உண்டான மக்கள் வந்து நமக்கு சுற்றி இருக்கிறவங்க வந்து நமக்கு ஃபேவர் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்குற சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு ஆன் டைம் சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கிறப்போ உங்களோட கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த நம்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும், ஒர்க் பண்ணும். ஸோ கமெண்ட் செக்ஷனில் இந்த இன்டென்ஷன்ஸ் எல்லாம் மைண்டில் வச்சுட்டு டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். அப்புறம் ரேக்கி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரேக்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வரக்கூடிய ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு reiki level one class start ஆகுது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து கற்றுக்கலாம். ரேக்கி வந்து லைஃப்பில் ஒரு மேஜிக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷனை உண்டு பண்ணும். ஸோ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப அருமையான எனர்ஜியாக அப்போவே அங்கேயே சென்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி பண்ண பண்ண லைஃப்பில் மாற்றங்களை பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு உண்டான tarot reading message. Okay, number one நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு உங்களோட கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களோட கொலீக்ஸு, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வாரம் வந்து உங்களுக்கு தேவையான பணம் வந்து கையில் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸஸ், உங்களுக்கு வாங்கணும்னு நினச்ச ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஏதாவது திங்ஸு, அதெல்லாம் வந்து வீட்டுக்கு ஒரு புது பொருள் வாங்கிட்டு வர்றது, ஒரு சோஃபா, ஒரு சேர், ஒரு பெட்ஷீட், இந்த மாதிரி புது பொருள் வந்து நீங்கள் இந்த வாரம் வாங்கிறதுக்கு உண்டான பணம் வந்து உங்களோட கையில் வந்து வந்து சேர்ந்துரும். நீங்கள் வந்து நினச்சதை இந்த வாரம் வந்து கண்டிப்பாக வாங்குவீங்க. ஹெல்த் ரீதியாக வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து நீங்களே வந்து சேஃபர் ஜோனில் இருப்பீங்க. இது எனக்கு வேணாம், இது எனக்கு செட் ஆகாது, எனக்கு வந்து இப்போ குளிர் சேராது அப்படின்னா நீங்களே ப்ராப்பராக வந்து உங்களை ப பர்ஃபெக்டாக கவர் பண்ணிட்டு போகிறது. உங்களுக்கு ஏசி காற்று சேராது அப்படின்னா நீங்களே பர்ஃபெக்டாக வந்து அதை கரெக்டாக எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுமோ ப்ரொடெக்ட் பண்ணிக்குவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்களே செல்ஃபாக அலர்ட்டாக இருப்பீங்க. அதனால ஹெல்த் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப சேஃபர் சைடில் இருக்குது. முன்னாடி இருந்த ஹெல்த் பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சிட்டு இருக்கிறதையும் வந்து பார்ப்பீங்க. நீங்கள் வந்து கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியர் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு யூனிவர்சல் எனர்ஜி கனெக்ஷன்ஸ்லாம் உங்களால் பெட்டராக பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு ஹீலிங் பண்ணுறீங்க, ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும். சில இடத்துக்கு வந்து நீங்கள் வெளியே போகிறது, ட்ராவல் பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களோட மைண்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணும், ரொம்ப மல்டிபிள் தாட்ஸ் வந்து நிறைய போடுவீங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஒன் பை ஒன்னாக சில விஷயங்களை பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேணாம். நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டு பண்ண மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு நிமிஷமாவது நின்றுட்டு ஒரு மைண்டில் ஒரு என்னெல்லாம் பண்ணணும் நம்ம அப்படின்ற ஒரு கால்குலேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ட்ராவல் பண்ணுறப்போ கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்ட வேண்டாம். ஏன்னா அவசரத்தில் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறது கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப குழப்பமாக ரொம்ப வேகத்தில் நீங்கள் எந்த விஷயமும் பண்ணாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். பொறுமையாக பண்ணுற ஒவ்வொன்றுமே நீங்கள் ஒழுங்காக பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. இந்த வாரம் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த இந்த பணத்தை வந்து நம்ம இதுக்கு ஒதுக்குவோம், நம்ம வந்து ஒரு லேண்டு வாங்குறதுக்கு வந்து இந்த பணத்தை வந்து சேமிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து பெட்டராக பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ இருக்கிற பணத்தை வந்து நீங்கள் சேஃபாகவும் வச்சுக்கணும். சில இடத்துல வந்து யாராவது குடு நான் கொடுத்துட்றேன் திருப்பி அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்டாங்கன்னா அது திருப்பி வர்றதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், திருப்பி கொடுக்குறது அவங்களால முடியாமல் போகும். ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும், ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுங்க. நீங்கள் அதே டேட்டில் உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அவங்க திருப்பி கொடுத்துருவாங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ சேஃபாக இல்லை. ஸோ நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னா தாராளமாக பண்ணுங்கள், திருப்பி வேணும்னா பண்ணாதீங்க, அது கரெக்டாக இருக்காது. ஓகே, இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு நீங்களே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, உங்களோட ஃபேமிலிக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, வேலை பார்க்குற இடத்துக்கு அதெல்லாம் வந்து நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணுவீங்க. நீங்கள் போடுற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை உங்களுக்கு கூட இருக்க மக்களும் வந்து அதை சப்போர்ட்டிவாக ஃபாலோ பண்ணியும் கொடுப்பாங்க. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் double five double five type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ், உங்களோட ஃபேமிலியில் பணம் ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுட்டு இருந்திருக்கலாம். பட் அந்த பிரச்சனைகள் பணம் ரீதியாக வந்து ஏற்பட்டுட்டு இருந்ததெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு உண்டான பணம், அது எந்த விஷயத்துக்காக ஒரு பிரச்சனை வந்ததோ அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பணம் வந்து உங்களுக்கு கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால திருப்பி ஒரு பாண்டிங் அந்த இடத்துல ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து ப பணத்தினால வந்து ஒரு ஒரு பொருள் வாங்கி கொடுக்காம போகலாம், ஒரு தேவைக்கு உண்டான நேரத்தில் அது கிடைக்காம போகலாம், அதனால ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வந்திருக்கலாம். பட் அதை வந்து நீங்கள் இந்த வாரம் ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. வீட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு உங்களை வந்து ஒரு பொறுப்பு இல்லை அப்படின்னு வந்து நீங்கள் ரொம்ப செலவு பண்ணுறீங்க, பொறுப்பு இல்லை, அந்த மாதிரி எனர்ஜிஸ் எல்லாம் மாறி உங்களோட சேவிங்ஸ், உங்களோட பிளான்ஸு, உங்களோட மணி விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கும். சில நீங்கள் வந்து சில இடத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு வீட்டோட செலவே இருந்தாலும் அது ரொம்ப கரெக்டாக சிக்கனம்னு சொல்ல முடியாது, கஞ்ச பிசினாரித்தனம்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன க்ரியேட்டிவ் ஐடியாஸ்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஐடியாஸ் வந்து அந்த பணத்தை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணி இன்னும் கம்ஃபர்ட் ஜோனை கொடுக்குற மாதிரி சில வேலைகளை நீங்கள் இந்த வாரம் பண்ணுவீங்க. உங்களோட பிஸ்னஸில் வந்து பார்ட்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க சில ஐடியாஸை வந்து ஷேர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதை அக்செப்டும் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து சில விஷயத்த வந்து அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களோட தாட்ஸும் பெட்டராக தான் இருக்கும். ஆனால் வந்து சில நியூ ஐடியாஸை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் தயங்குவீங்க. பட் அதையும் வந்து அப்ளை பண்ணுனா நல்லா தான் இருக்குது. புது ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. வெளிநாட்டிலேருந்து சில நியூஸஸ்லாம் வந்து வரணும்னா அது உங்களுக்கு வெளிநாட்டில் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ இருக்காங்கன்னா அவங்க நல்ல நல்ல வியூஸ் நியூஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து அமைய ஆரம்பிக்கும். அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிப்பீங்க. அது வந்து ஃபேவரபுளாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நியர்பை ஃப்யூச்சரில் ஒரு seven to eight months time பீரியடில் உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் ஏற்படுறத நீங்கள் சென்ஸ் பண்ணுவீங்க. நல்லா இப்போ முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு, அதாவது ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா முன்னாடி வந்து ரொம்ப நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்லன்ட்டு அந்த அந்த ஏட்டிக்கு போட்டி இருந்த விஷயங்கள் மாறி ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான ஒரு ஃப்ராங்க்னஸ் வந்து இந்த வாரம் வந்து க்ரியேட் ஆக ஆரம்பிக்கும். இந்த இடத்துல வந்து உங்களோட நீங்கள் எந்த தெய்வங்களை வழிபடுறீங்களோ அதே மாதிரி உங்களோட முன்னோர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாங்களோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இந்த இடத்துல ரொம்பவே அழகாக இருக்குது. மீன்ஸ் எப்படி சொன்னாலும் ஒன்று தான், குலதெய்வம் பிளெஸ்ஸிங்ஸ்னு சொல்லலாம். ஸோ குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவலாக ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி கல்யாணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்குன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் கூடி வர்றதையும் சென்ஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு வந்து சிலரை வந்து மைண்டில் வச்சுட்டு இவங்களை வந்து கேட்கலாமா வேண்டாமா பார்க்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்ததெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு ஃபைனல் கொண்டுட்டு வருவீங்க. ஸோ இதெல்லாம் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் double five double five type பண்ணுங்கள்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்க வந்து நீங்கள் உங்கள் நிறைய விஷயத்த வந்து வெளியே சொல்ல வேணாம், சொன்னால் பிரச்சனை ஆகும், இது சொன்னால் நமக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரில அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க. பட் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை வெளியே சொல்லுங்கள். நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா தான் அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும். அது நல்லதோ கெட்டதோ கம்ப்ளீட்டாக அதுக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் நடக்கக்கூடிய டைம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்துருச்சு. உங்களை உங்களோட குழந்தைங்க வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் வந்து வெளியூர் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் பிளான்ஸ் வந்து பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில பர்சன்ஸ் வந்து புதுசாக அறிமுகம் ஆகிறவங்க வந்து சில வேலைகள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரொம்ப அப்படியே நம்பி அதை வந்து ஃபாலோ பண்ணிடாதீங்க. அது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கலாம், இல்லை புது பிஸ்னஸ் பிளான்ஸாகவும் இருக்கலாம். அதை ரொம்ப அப்படியே நம்பி ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக இருக்காது. உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது இஷ்யூஸ் இந்த வாரம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்டது, டைஜஷன் ஆகலை, எனக்கு வந்து ஏதோ வயிறுலாம் வந்து ஒரே எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வயிறு சம்மந்தப்பட்டது ஏற்படலாம். ஸோ அதுக்கு உண்டான மாதிரி நீங்கள் முன்னாடியே ப்ரிகாஷன்னாக எடுத்து இருந்துக்கோங்க. ஸோ லேடிஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்து ஏதாவது இருக்கிறது, இல்லை வந்து யூட்ரஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்குன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து சப்போர்ட்டிவாக ஏற்பட ஆரம்பிக்கிறதெல்லாம் வந்து இந்த வாரம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் உண்டாகும். அந்த சொல்யூஷன் வந்து ஒரு ஒரு அப்படியே பெரிய ஒரு போராட்டம் பண்ணி குழப்பி கசா முசான்ட்டு ஆகி அதுக்கப்புறம் அதுக்குண்டான சொல்யூஷனை தெளிவாக எடுப்பீங்க. அதனால பிரச்சனை இருக்கேன்னு வந்து நீங்கள் போட்டெல்லாம் ரொம்ப டென்ஷன்லாம் ஆயிக்க வேண்டாம். சொல்யூஷன் வரக்கூடிய டைம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்குள்ளேயே இனிமேல் இருக்க தேவையில்லை, சொல்யூஷன் கிடைக்க தான் போகுது. ஸோ உங்களோட மைண்ட்லேயும் வந்து சில நேரங்கள் ரொம்ப பர்ஃபெக்டான ஐடியாஸ் வந்து இந்த வாரத்தில் வந்து உருவாகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மல்டிபிள் தாட்ஸ் நம்ம ஒவ்வொரு நாளைக்கு வந்து நிறைய யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ உங்களுக்கு இது நல்லா இருக்கே இந்த பெட்டர் ஐடியா அப்படின்னு ஏதாவது ஒன்று தோணிடுச்சுனாலே டக்குன்னு எதையாவது நோட்டில் எழுதி வச்சுருங்க, டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, இல்லை ஃபோனில் டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
சம்திங் உங்களோட ஐடியாஸை வந்து ஃபீட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஐடியாஸை வந்து அப்படியே ஃபுல்லாக எடுத்தால் ஒரு பெரிய புக்கே போடலாம், அவ்வளோ நிறைய யோசிப்பீங்க. ஆனால் வந்து ஏன் நம்மளோட லைஃப்பில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லைன்ற கொஷின் மார்க்கும் உங்களுக்கு வரும். நம்ம நல்லா தானே இது பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம். ஸோ நீங்கள் வந்து அந்த இடத்துல உங்களோட ஐடியாஸை ஆன் டைம் அப்ளை பண்ணுறதுல எங்கேயோ மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ஐடியாஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து ஆன் டைமில் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க மறக்காமல். அப்போ வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் உங்களுக்கு ஒரு நல்ல கிரேட் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரிலேஷன்ஷிப் வைஸ் வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பீங்க. உங்களோட மனசில் நினைக்கிறத வந்து ரொம்ப ஃப்ராங்காக பேசக்கூடிய தன்மையெலாம் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இந்த வாரம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். இந்த வாரம் வந்து உங்களுக்கு நிறைய ஒரு ரெஸ்ட் டைம் வந்து இருக்கும். உங்களுக்கு நிறைய நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம், நல்லா தூங்கலாம் அப்படின்ற டைம்லாம் கிடைக்கும். ஸோ நல்லா சூப்பராக டீப் ஸ்லீப்பெல்லாம் போகிறது. நீங்கள் தூங்குறப்போ உங்களை யாரும் டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. ஸோ நல்லா தூங்கி எந்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ அந்த டைம் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தூங்கி எந்திரிங்க. இத்தனை நாள் தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் உங்களுக்கு இருந்துட்டு இருந்ததுன்னா கூட இந்த வாரம் தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் இருக்காது. ரொம்ப நல்ல டீப் ஸ்லீப் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, bye.